வணக்கம் ஒரு பிச்சைக்காரனை பார்த்து ஒரு செல்வந்தர் கேட்டார் உழைத்து சாப்பிடாமல் ஏன் பிச்சை எடுக்கிறார் அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சார் எனக்கு திடீர் என்று வேலை போய்விட்டது கடந்த ஒரு வருடமாக நான் வேற வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன் எதுவும் கிடைக்கவில்லை உங்களை பார்த்தால் பெரிய மனிதர் போல இருக்கிறீர்கள் எனக்கு நீங்கள் ஒரு வேலை வாங்கி கொடுத்தால் பிச்சை எடுப்பதை விட்டு விடுகிறேன் உனக்கு நிச்சயம் உதவ வேண்டும் என்று தோன்றுகிறது அதனால் வேலை வாங்கி தரும் எண்ணம் எனக்கு வேறு ஒன்றை மனதில் வைத்திருக்கிறேன் வேறு ஒன்னா எதுவா இருந்தாலும் சரி என் பிரச்சனை தீர்ந்தா போதும் என்றான் பிச்சைக்காரன் உன்னை என்னுடைய பிசினஸ் பார்ட்னர் ஆக்க போறேன் என்னது பிசினஸ் பார்ட்னரா ஆமாம் எனக்கு சொந்தமாக பல நூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்கிறது அதில் விளையும் தானியங்களை நீ சந்தையில் விற்கலாம் உனக்கு கடை வைக்க இடம் தானியம் உட்பட அனைத்தையும் தருகிறேன் நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான் தானியங்களை விற்று லாபத்தில் எனக்கு பங்கு தர வேண்டும் அவ்வளவுதான் முதலீடே செய்யாமல் இப்படி ஒரு வாய்ப்பா கடவுள் கண்ணை திறந்துட்டான்டா என்று பிச்சைக்காரன் மனம் குதூகலத்தில் மூழியது சார் அது வந்து லாபத்தை நம்ம எப்படி பிரிச்சுக்க போகிறோம் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு எனக்கு பத்து பர்சன்ட்டா இல்லை உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எனக்கு அஞ்சு பர்சன்ட்டாக எப்படி ஆர்வத்தோடு கேட்டான் இல்லை நீ தொண்ணூறு பர்சன்ட் எடுத்துக்கிட்டு எனக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தா போதும் அதை கேட்ட பிச்சைக்காரனுக்கு ஒரு கணம் பேச்சே வரவில்லை என்ன சார் சொல்றீங்க நம்ப முடியாமல் கேட்டான் ஆமாப்பா உனக்கு தொண்ணூறு பர்சன்ட் எனக்கு ஜஸ்ட் பத்து பர்சன்ட் போதும் எனக்கு நீ பணம் தேவையில்லை நீ நினைக்கிறத விட நிறைய எங்கிட்ட இருக்கு இந்த பத்து பர்சன்ட் கூட நான் கொடுக்க சொல்றது என் தேவைக்காகல்ல உனக்கு நன்றி உணர்ச்சி என்னைக்கும் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் எனக்கு வாழ்க்கையே பிச்சை போட்ட தெய்வமே நான் உங்களுக்கு என்னையும் நன்றி கடன் இருக்கிறேன் அடுத்த நொடி பிச்சைக்காரன் அந்த செல்வந்தரின் கால்களில் விழுந்து விட்டான் இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி அனைத்தும் நடைபெற துவங்கியது பிச்சைக்காரனிடம் செல்வம் குவி ஆரம்பித்தது முதலில் பணம் ஆயிரங்களில் புரள துவங்கி அடுத்த சில வாரங்களில் அது லட்சங்களை எட்டியது ஆனால் ஒரு கட்டத்தில் பிச்சைக்காரன் தனக்கு அந்த வாழ்க்கையை அளித்த இந்த வள்ளலை மறந்தே விட்டான் புதிய ஆடைகளை உடுக்க துவங்கியவன் தான் கடைக்கு வந்து ஒரு செல்வத்துக்கு ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டான் கழுத்தில் மைனர் செயின் அணிந்து கொண்டான் இரவு பகலாக லாபமே குறிக்கோள் என்று உழைத்தான் தானியங்களின் தரம் இவன் கடையில் நன்றாக இருந்தபடியால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்தது ஒரு சில மாதங்கள் சென்றது அதுவரை தனது பிசினஸ் பார்ட்னரான அந்த செல்வந்தரின் பங்காக தினசரி பத்து பர்சன்ட் ஒதுக்கி வந்தவன் ஒரு கட்டத்தில் தனக்கு தானே கேட்டுக்கொண்டான் என்னோட பார்ட்னருக்கு நான் ஏன் பத்து பர்சன்ட் கொடுக்கணும் அவர் கடைக்கே வர்றதில்லையே உழைப்பு எல்லாம் என்னோடது இரவு பகலா நான் தான் வேலை செய்யறேன் இனி எனக்கே நூறு பெர்சன்ட் லாபம் என்று முடிவு செய்தான் அடுத்த சில நிமிடங்களில் செல்வந்தர் புது பணக்காரனாகிவிட்ட பழைய பிச்சைக்காரனிடம் தனது லாபத்தில் பங்கை பெற கடைக்கு வந்தார் உழைப்பு எல்லாம் என்னோடது அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு நான் பத்து பர்சன்ட் தரணும் எனக்கு தான் எல்லா லாபமும் சொந்தம் என்று ரூல்ஸ் பேசினான் அந்த செல்வந்தனின் இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன சொல்வீர்கள் ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்களேன் இதுதான் நமது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கிறது இறைவன் தான் நாம் தான் அந்த புது பணக்காரன் இறைவன் நமக்கு பிச்சை போட்டது இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியை நாம் விடும் ஒவ்வொரு மூச்சை ஐம்புலன்களை நமக்கு கொடுத்து அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆற்றல்கள் கொடுத்தான் இறைவன் அது மட்டுமா ஐம்புலன்கள் போதாது என்று கை கால் இதயம் சிறுநீரகம் கல்லீரல் என விலை மதிக்கவே முடியாத நம் உடல் உறுப்புகள் கொடுத்தார் இப்படி இறைவன் நமக்கு கொடுத்தவற்றை பட்டியலிட துவங்கினால் அது முடிவே இல்லாமல் தான் பொய்க் கொண்டிருக்கும் இவ்வளவு தந்த இறைவனுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் நேரத்தை தான் நம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கிறார் அது கூட அவரது தேவைக்காக அல்ல அவர் தேவைகள் அற்றவர் நமது நன்றியுணர்ச்சிக்காக அதை எதிர்பார்க்கிறார் அவர் மீது நாம் வைத்திருக்கும் அன்புக்காக நன்றியுணர்ச்சி மட்டும் ஒருவரிடம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா இறைவனை வணங்குவதோ ஆலயத்துக்கு செல்வதோ தொண்டு முதலானவற்றில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதோ அல்லது சக மனிதர்களுக்கு உதவுவதோ இவை யாவும் செய்வது நமக்காகத்தான் நம்முடைய நன்மைக்காகத்தான் என்றாலும் இறைவன் நமக்கு அளித்த உயிரையும் உடலையும் உறுப்புகளையும் அவர் கூறிய வழியில் அவர் விரும்பிய வழியில் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற திருப்தியோடு இவ்வளவும் கொடுத்த கடவுளுக்கு இறைவனுக்கு நாம் நன்றியுடன் இருக்கிறோம் என்று காட்டத்தான் மற்றபடி இறைவனுக்காக தேவையில்லை